புனித நர்சிசுஸ் பிறந்தது எருசலேம் தேசம். புனித நார்சிசுஸ் பிறந்தது எருசலேம் தேசம். இவருக்கு இயல்பாகவே இருந்தது இறைவன் மீது பாசம். கிபி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார் இந்த இறை மனிதர். கிபி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார் இந்த இறை மனிதர். இன்று இவர் திரு அவையின் பெரும் புனிதர். இவர் நேசித்த இறை இயேசுதான் குருத்துவத்தின் முதல் கரு. இவர் நேசித்த இறை இயேசுதான் குருத்துவத்தின் கருவானார். இவரும் இறைவார்த்தையை நேசித்ததால் தான் திரு அவையின் குருவானார். இறை மக்களை கவர்ந்தது இவரின் அன்பு. இறை மக்களை கவர்ந்தது இவரின் அன்பு. அன்புதான இறை இயேசுவின் பண்பு. இவர் ஆன்மீக பணியில் அயராது உழைத்தார். இவர் ஆன்மீக பணியில் அயராது உழைத்தார். இவர் இயேசுவின் அன்பை சுவைக்கத்தான் அனைவரையும் அழைத்தார். இவர் ஆன்மீக பணியில் அயராது உழைத்தார். இவர் இயேசுவின் அன்பை சுவைக்க அனைவரையும் அழைத்தார். இவர் குருத்துவத்தின் கிறிஸ்தவத்தை பறைசாற்றினார். இவர் குருத்துவத்தில் கிறிஸ்தவத்தை பறைசாற்றினார். திரித்துவ இறைவனையும் தினமும் போற்றினார். இவர் குருத்துவத்தில் கிறிஸ்தவத்தை பறைசாற்றினார். திரித்துவ இறைவனையும் தினமும் போற்றினார். இவர் அயராது உழைத்ததால் ஆயர் நிலைக்கு உயர்ந்தார். இவர் அயராது உழைத்ததால் ஆயர் நிலைக்கு உயர்ந்தார். இவர் அனைத்து மக்களையும் அரவணைத்து மகிழ்ந்தார். இவர் அயராது உழைத்ததால் ஆயர் நிலைக்கு உயர்ந்தார். இவர் அனைத்து மக்களையும் அரவணைத்து மகிழ்ந்தார். இவர் கிபி நூற்றி எண்பதில் எருசலேமில் முப்பதாவது ஆயராக அருள் பொழிவு பெற்றார். இவர் கிபி நூற்றி எண்பதில் எருசலேமின் முப்பதாவது ஆயராக அருள் பொழிவு பெற்றார். அப்பகுதி மக்கள் இவரிடம் இருந்துதான் ஆன்மீக வாழ்வை கற்றார். இவர் அப்போது பாலஸ்தீனத்தில் நடந்த ஆயர் மாநாட்டிற்கு தலைமையேற்றார். இவர் அப்போது பாலஸ்தீனத்தில் நடந்த ஆயர் மாநாட்டிற்கு தலைமையேற்றார். கத்தோலிக்க திரு அவைக்கும் வலிமை சேர்த்தார். உயிர்ப்பு திருவிழாவை ஞாயிறு கிழமைகளை கொண்டாடும் வழக்கம் இவரால் தான் வந்தது. உயிர்ப்பு திருவிழாவை ஞாயிறு கிழமைகளில் கொண்டாடும் வழக்கம் இவரால் தான் வந்தது. இயேசு உயிர்த்த திருநாள் துன்பத்தின் துவண்ட மக்களுக்கு இன்பத்தை தந்தது.
உயிர்ப்பு திருவிழாவை ஞாயிற்றுக்கிழமைகளில் கொண்டாடும் வழக்கம் இவரால் தான் வந்தது. இயேசு உயிர்த்த திருநாள் துன்பத்தில் துவண்ட மக்களுக்கு இன்பத்தை தந்தது. ஒருமுறை உயிர்ப்பு திருவிழாவில் ஆலய விளக்கில் எண்ணெய் இல்லை. ஒருமுறை உயிர்ப்பு திருவிழாவில் ஆலய விளக்கில் எண்ணெய் இல்லை. இதற்கு யாரும் முன்னேற்பாடும் பண்ணவில்லை. அத்தருணத்தில் இப்புனிதர் தண்ணீரை எண்ணெயாக மாற்றினார். அத்தருணத்தில் இப்புனிதர் தண்ணீரை எண்ணெயாக மாற்றினார். இறை மக்களோ இறைவனோடு இவரையும் சேர்த்து போற்றினார். இறைப்பணியில் இவருக்கு பல தடைகள் வந்தது. இறைப்பணியில் இவருக்கும் பல தடைகள் வந்தது. இவரின் ஜெபத்தால் பல தடைகள் அருள் கொடைகளை தந்தது. இவர் மேல் குற்றம் சுமத்திய சுற்றத்தையும் மன்னித்தார். இவர் மேல் குற்றம் சுமத்திய சுற்றத்தையும் மன்னித்தார். அவர்களும் மனமாறி இவரை வந்தித்தார். இவர் மேல் குற்றம் சுமத்திய சுற்றத்தையும் மன்னித்தார். அவர்களும் மனமாறி இவரை வந்தித்தார். இவர் கிபி இருநூத்தி பதினாறாம் வருடம் தன் நூற்றி பதினாறாவது வயதில் இறையடி சேர்ந்தார். இவர் கிபி இருநூத்தி பதினாறாவது வருடம் தம் நூற்றி பதினாறாவது வயதில் இறையடி சேர்ந்தால் இவர் இறைவனின் மலரடியில் ஒரு புனிதராக மலர்ந்தார். இவர் கிபி இருநூத்தி பதினாறாம் வருடம் தம் நூற்றி பதினாறாவது வயதில் இறையடி சேர்ந்தார். இவர் இறைவனின் மர மலரடியில் ஒரு புனிதராக மலர்ந்தார்.